எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக califlower chili எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாமா? ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் பூவை ஓரளவுக்கு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருவோம். நான் ஆல்ரெடி அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். லைட்டாக பபிள்ஸ் வரும்போது உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திப்போம். இது கூடவே நம்ம சின்ன சின்ன பீசஸாக வச்சுருக்க காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொதி வரும்போது தண்ணி வடித்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ சில்லிக்கு வேணுங்கிற மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். முதல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதே மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இது கூடவே மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கறனால நல்லா கட்டி சேரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முட்டையை மட்டும் இது கூட உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம் இதில் முட்டை சேர்க்கறனால எண்ணெயில் போடும்போது மாவெல்லாம் பிரியாமல் கடைகளில் கிடைக்கிற மாதிரி califlower chili நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். அரிசி மாவும் நமக்கு கிறிஸ்பினஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கோம். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் அப்பப்போ தண்ணி தெளித்து நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு கூட நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே நல்லா கலந்து விடுங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கலந்து வச்சதுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மாவு உதிராமல் கடையில் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம முட்டை சேர்த்துருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுமே எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கலந்து வச்ச உடனேயுமே எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறேன். நீங்கள் வேணும்னா ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து கூட நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு பொரிச்சு எடுக்காதீங்க. ஏன்னா ஜில்னஸ் இருக்கும்போது எண்ணெய் நல்லாவே இழுக்கும். காலிஃப்ளவர் போட்ட உடனேயுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மாவு எதுவுமே பிரிஞ்சு வரலை. ஆயிலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இழுக்காது. காலிஃப்ளவர் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இதை நம்ம அப்படியே வந்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன், எண்ணெய் இருந்தாலும் அதில் இழுத்துருன்ட்டு. எகெயின் இன்னொரு பேட்சையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஒரு போட்ட ஒரு பேட்ச் வந்து காலி ஆயிடுச்சு. எகெயின் இன்னொரு பேட்ச் போட்டிருக்கேன். இந்த டிஷ்யூலே பார்த்திங்கன்னா எண்ணெய் மேக்ஸிமம் இழுத்துருக்காது. இப்போ இந்த காலிஃப்ளவர் சில்லியை ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுனாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.